அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். பன்னிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் ஒன்று முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். நம்ம சேனலில் புதுசாக யாராவது பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாம் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைனாலும் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அளவுக்காவது நம்ம வந்து ஒரு துல்லியமான அறிக்கையை நம்ம வந்து இதுவரை இது நாள் வரைக்குமே சமர்ப்பித்து கொண்டு வருகிறோம். இது நாள் வரைக்குமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கிற அந்த ஒரு அறிக்கைக்கு, அதாவது நான் ஹண்ட்ரட் பர்சன்ட்னு நான் எனக்குள்ளே நான் சொல்லிப்பேன், ஆனால் நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்றதுக்காக தான் அந்த நைன்ட்டி பர்சன்ட்றதுக்கும் சொல்கிறது. என்னோட கணிப்புப்படி இது வரைக்குமே நம்ம சொன்னது எதுவுமே வந்து தவறலை. இது வரைக்கும் நம்ம சொன்னபடி தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வரைக்குமே நம்ம பார்த்து அனலைஸ் பண்ணி கொடுக்குற ரிப்போர்ட் படி, அதாவது இந்த பன்னிரெண்டு பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் மழைப்பொழிவானது வரும் என்று நாம் கடந்த சில நாட்களாகவே அறிவித்திருக்கிறோம். நமது நமது சேனலில் மழைப்பொழிவு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் முன்கூட்டி அறிவிப்போம் என்று சொல்லியிருந்தோம். இதற்கு முன்னாடி கொடுத்த அந்த ஒரு சிஸ்டத்துலேயும் நமக்கு வந்து மழைப்பொழிவு கொடுக்கறது எந்த அளவுக்கு அப்படின்ற மாதிரி கொடுத்து சொல்லியிருந்தோம். அதன்படியே நடந்திருக்கிறது. இப்போ இந்த மழைப்பொழிவு வந்து வலுவாக நல்ல கனமழையாகவே போன சிஸ்டத்தை விட கிடைக்கும் என்று சொல்லியிருந்தோம். அது வந்து சென்னை வரைக்குமே அவ்வப்போது எட்டி பிடிக்கும் என்று சொல்லியிருந்த நிலையில் நேற்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா சென்னையில் ஆங்காங்கே அந்த நிலையில் கொடுத்த ஒரு மழைப்பொழிவை பார்க்க முடிந்தது. இப்போ இந்த வீடியோவில் பதிவு செய்திருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தியாகதுர்கம் என்ற ஒரு இடம், அந்த இடத்துல கொடுக்கப்பட்ட மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா நேற்றைக்கு ஐஎம்டி ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் தியாகதுர்கம் பகுதியில் பதினாறு சென்டிமீட்டர். இப்போ நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்க இடமே அது தியாகதுர்கம். அது இன்றைக்கு மழைப்பொழிவு. இதே போல் நேற்றைக்கு வந்து இதை விட வலுவாக நேற்று வந்து ஃபுல்லாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஒரு காலை வெப்ப உயர்வுக்கு பின்பு ஆரம்பித்த மழைப்பொழிவு இரவு இரவு பொழுது வரைக்குமே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு வலுவான மழைப்பொழிவாகவே பொழிந்தது. இப்போ தற்பொழுது இந்த அறிக்கை பதிவு கொண்டிருக்கும் இன்ற வேளையில பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இது படிப்படியாக மேற்கு மாவட்டங்களுக்கும் சென்று வடமேற்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அங்கே வரைக்கும் சென்று கொண்டு கொண்டு கொடுத்து வருகிறது. இது புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. ஆனால் அதையும் தாண்டி அது இந்த மதுராந்தகம் வரைக்குமே அப்படின்ற மாதிரி எட்டி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இது உள் மாவட்டங்களில் திருவண்ணாமலை மாவட்டங்களில் அடுத்து இந்த ஆரணி, திருவேதிபுரம் போன்ற பகுதிகளிலையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. காலை பொழுதில் வந்து பார்த்திங்கன்னா டெல்டாவின் மற்றும் தென்கடலோரங்களில் நல்ல ஒரு வலுவான மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள் உள் தென் உள் மாவட்டங்களில் கொடுத்த நிலையில் நள்ளிரவு நேற்று நள்ளிரவெல்லாம் பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்து இப்படி நேற்றும் இன்றும் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வரும் மணி நேரங்களில் மழைப்பொழிவு எப்படி அப்படின்றத பார்க்கணும். இப்போ வந்து இந்த சிஸ்டம் வந்து மாலத்தீவு அருகே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வெப்பநீராவி காற்றை வந்து தென் பகுதிகளின் ஊடாகவும் அந்த இருகாற்று இணைவு சந்திப்பு பகுதிகள் அந்த மழை சூழல் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களில் நல்ல ஒரு கனமழை பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கிறதால நேற்றைய பரப்பு கடலோர பகுதிகள் கடலோரத்தை ஒட்டியுள்ள பல் பகுதிகளில் கொடுத்த நிலையில் அதிகாலை வரைக்குமே காலை வரைக்குமே மா க கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு கொடுத்துருக்கோம். இது படிப்படியாக உள் மாவட்டங்களில் இன்றைக்கு வலுவான மழைப்பொழிவாக அப்படின்ற மாதிரி அமையப்பெற்று வருகிறது. தற்பொழுது இந்த அறிக்கை கொடுக்கும் நிலையில் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டங்கள்லையும் நல்ல ஒரு வலுவான மழைப்பொழிவு, சேலம், ஈரோடு, நாமக்கல் போன்ற பகுதிகள் மற்றும் இந்த பொள்ளாச்சி, தாராபுரம் பகுதிகளில் கூட ஒரு நல்ல மழைப்பொழிவை பா பார்க்க முடிகிறது நம்மளால். இனி வரும் மணி நேரங்களில் மழைப்பொழிவானது படிப்படியாக இன்று இன்று கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு வந்து அடுத்தடுத்த நாட்களில் குறைந்து காணப்படும். அதாவது இப்போ இன்று மாலை வரைக்குமே அவ்வப்போது இருந்தாலுமே இரவு அப்படின்ற மாதிரி படிப்படியாக விலகக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதாவது நாளை பார்த்தீங்கன்னா தென் கடலோரங்களில் அப்படி உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசானது ஒரு மேகமூட்டத்தோடு ஒரு குழப்பமான ஒரு வானிலை இருந்தாலும் அடுத்து வரும் நாட்களில் மழை பொழிவு வந்து தீவிரம் குறைந்து காணப்படும். ஏன்னா இந்த தெற்கு காற்று ஈர்ப்பு அந்த நீராவி காற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சற்றே பின்வாங்கி அது வந்து பார்த்திங்கன்னா மாலத்தீவை தாண்டி அப்படின்ற மாதிரி தெற்கு முனையை தொட்டு கொண்டு செல்லக்கூடிய ஒரு தருணங்களால் மழைப்பொழிவு வந்து படிப்படியாக விலகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுதே பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு விலகி காணப்படும். இது வரும் மணி நேரங்களில் அவங்களுக்கு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட. அது ஒரு சில இடங்களில் இருந்தாலும் படிப்படியாக குறைந்து காணப்படும். அடுத்தடுத்த மணி நேரங்களில் படிப்படியாக மேற்கு மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரி குறைந்து கொண்டே போகும். அப்போது இன்றைக்கு மழைப்பொழிவு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போவே நல்ல ஒரு மழைப்பொழிவு இன்றைக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறது உள் மாவட்டங்களில். இந்த மழைப்பொழிவு எந்த அளவு அளவுன்றதை நம்ம ஏற்கனவே அந்த ஐஎம்டி ரிப்போர்ட் கொடுத்துருக்க அந்த இது கொடுத்துருக்கோம் பாருங்கள். அதிகபட்ச மழைப்பொழிவு பதினாறு சென்டிமீட்டர் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பதினாறு பதினைந்து சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டத்து வரைக்கும் நேற்றைக்கு கூட கொடுத்திருக்கிறது. இதுபோல் வட அதாவது நம்ம எதிர்பார்த்தது தருமபுரி மாவட்டத்தின் அரூர் பகுதி வரைக்குமே கொடுத்தது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் கொடுக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இது வந்து அந்த ரிப்போர்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த இது நம்ம சொல்லியிருக்கிறது. இப்போ வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய ஒரு இதுதான் நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக இது எத்தனை பேருக்கு போய் ஷேர் ஆச்சுன்னு தெரியல. இதுபோல் நம்ம சேனலில் முக்கியமான ஒரு தருணங்களில் நம்ம சேனல் வந்து கை கொடுக்கும் அமைப்பாக இருக்கும். இது வந்து யாருடைய மனசை புண்படுத்துறதுக்காகவோ அல்லது இந்த பயமுறுத்துறதுக்காகவோ இல்லை, இருக்கிறத உள்ளபடி நம்ம என்ன ரிப்போர்ட் இருக்கிறதோ அதை வந்து நம்ம பார்த்து சொல்ல போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கூட பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு இது பண்ணுங்கள். இனி வரும் நாட்களில் எப்படிப்பட்ட ஒரு வானிலை எப்படி இருந்தாலும் நம்ம வந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அப்டேட் கொடுப்போம். வானிலையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணிகளை செய்திட வேண்டுகிறேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.